தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க செயலாளர் திரு RP உதயகுமார் அவர்கள் நம்முடைய இணைந்துள்ளார். அவரைத் தொடர்ந்து தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க செயலாளர் இயக்குனர் திரு பேரரசு அவர்களும் நம்முடைய இணைந்துள்ளார். தமிழ்நாடு விநியோகஸ்த சங்க தலைவர் திரு கே.ராஜன் அவர்களும் நம்முடைய இணைந்துள்ளார். சிறுபட முதலீட்டாளர்கள் சங்க தலைவர் திரு அன்புச்செழியன் அவர்கள் நம்முடைய இணைந்துள்ளார். இவ்விழாவில் சன் ஸ்டார் பிக்சர்ஸ் பெருமையுடன் வழங்கும் இதயக்கோவில் படத்தின் பட துவக்க விழா இப்பொழுது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நம்முடைய டாக்டர் காயத்ரி அவர்கள், சிறந்த நடிகை திரு காயத்ரி அவர்களையும் மேடை கலைக்கிறோம். Please welcome ma'am. நம்ம சிறப்பு விருந்தினர் எல்லாம் வருகை புரிந்திருக்காங்க. ஒரு நல்ல கைகளை தட்டி ஃபர்ஸ்ட் அவங்கள எல்லாரும் welcome பண்ணிடலாம், அவங்கள வரவேற்றலாம் அந்த நிகழ்ச்சிக்காக. தயாரிப்பாளர் டி நவீன்குமார் அவர்களின் குடும்பத்தார் சார்பாக அனைவரும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
ஃபோட்டோ ஒன்று ஒன்று ஆமாம், அவுத்துருங்க. சும்மா கொஞ்ச நேரம்.
கீழே குனிஞ்சு பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சேன்.
சரி சரி.
தற்பொழுது தமிழ்நாடு
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேகி தேகி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கற்பூரம் மகாலட்சுமி நமஹ. யா தேவி சர்வபூதேஷ லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நம தஸ்யை நம தஸ்யை நம தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷ மாத்ருரூபேண சம்ஸ்திதா நம தஸ்யை நம தஸ்யை நம தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷ மாத்ருரூபேண சம்ஸ்திதா நம தஸ்யை நம தஸ்யை நம தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷ தீபரூபேண சம்ஸ்திதா நம தஸ்யை நம தஸ்யை நம தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷ வித்யாரூபேண சம்ஸ்திதா நம தஸ்யை நம தஸ்யை நம தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷ லக்ஷ்மீரூபேண சம்ஸ்திதா நம தஸ்யை நம தஸ்யை நம தஸ்யை நமோ நமः. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீं சுவர்ணரஜஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயே லக்ஷ்மீं ஜாதவேதோ மகாவஹாம் தாம் மகாவகஜாதவேதோ லக்ஷ்மீं மணபகாமினீं யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்யம் புருஷாணகம் அஸ்வபூர்வாமிருதமத்யாமசிநாத பிரபோதினீं ஸ்ரீயம் தேவீமுபக்வயே ஸ்ரீமாம் தேவீம் சுஷுதாம் காம் சோஷிதாம் ஹிரண்யப்ராகாராம் ஆர்ద్రాం ஜ்வலந்தீம் திருப்தாம் தர்ப்பஜந்தீம் பத்மே சிதாம் பத்மவர்ணாம் தாமிகோபக்வயே ஸ்ரயம். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹ தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேகி தேகி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமஹ. ஏறுமயிலேறு விளையாட முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞானமொழி பேச முகம் ஒன்று, கூறுமடியாறுகள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூடரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. டைரக்டர் சார், இதயக்கோவில் படத்தின் இயக்குனர் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. உருவாய் எருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இதயக்கோவில் படத்தினுடைய துவக்க விழா இப்போது தற்போது மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் குத்து விளக்கு ஏற்றி வைத்து இந்த விழாவினை சிறப்பித்துள்ளனர். தற்போது நம்முடைய தயாரிப்பாளர், இணை தயாரிப்பாளர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் புடைச்சூழ இப்பொழுது பூஜை நடைபெறவிருக்கிறது. இதயக்கோவில் திரைப்படமானது சிறந்த வெற்றியை பெற வேண்டும் என்று அனைவரும் எல்லாம் வல்ல இறைவனை மனதார வேண்டிக் கொள்வோம்.
ஓம் நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரதமபதே நமஸ்தே ஸ்தலம்போதராஜே கதந்தாஜ விக்னவிநாசனே சிவஸ்வதாஜ ஸ்ரீ வரதமூர்த்தஜே நமோ நமः. ஆதி முதலாகி ஆனந்த வடிவாகி நாத ஒளியாகி நம்பிக்கை பொருளாகி வேதம் புகழும் எங்கள் விநாயகப் பெருமானே பாதம் நாமம் நம சிவாயவே. உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேலியன் அலைகள் சோதி அம்பலத்தாடுவான் மலர்சிலம் படி வாழ்த்தி வணங்குவோம். யோகாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரசாதான் வசமான் பவதி சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரசாதான் வசமான் பவதி யதேவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ராஜாதிராஜாய பிரசஞ்சதாசனே நமோ வயம் வை விஸ்வநாய குர்மஹ சமேகாமான்
குத்து விளக்கு எடுத்துருங்க. மூணு
காமேஸ்வரோ வை விஸ்வநாய குபேராய வை விஸ்வநாய மகாராஜாய நமः. இஷ்டதேவதாभ्यो நமः, குலதேவதாभ्यो நமः, குடும்பதேவதாभ्यो நமः, பாரம்பரியதேவதாभ्यो நமः, மாத்ருதேவதாभ्यो நமः, பித்ருதேவதாभ्यो நமः, குருதேவதாभ्यो நமः, ஆச்சாரிய தேவதாभ्यो நமः. அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் கணானாம்
விளக்குல போடாம
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே
இப்போ அந்த சால்வை போடுறது எல்லோரும் உக்காந்துட்டோம்.
ஓகே,
ஆமாம்,
யார் போடுவாங்க?
முதல்ல ப்ரொடியூசர் வந்துட்டு சால்வை போடுவார். இருங்க ஒரே நிமிஷம், எங்கே இருக்குது சால்வைன்னு
பரஸ்ய மகேஸ்வராः சமாதிதைः காலே அவிஸ்வமாபர்ணைः
அப்புறம் இவர் வெங்கட் சாருக்கு சால்வை போடணும், அதெல்லாம் சொல்கிறேன். ஓகேங்களா? சொல்லிட்டு வரேன்.
யோ வை பிரம்மணோ வேத அமர்த்தமாம் பிரஜாம் பரம் தஸ்மை பிரம்ம தத்வன்யோமத ஆயுஷ்கீர்த்திம் பிரஜாம் ததோ.
நம்முடைய சிறப்பு விருந்தினருக்கு தற்போது மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. நம்மளுடைய இணைந்துள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஐயா திரு.கே.எஸ். அழகிரி அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். தற்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. தயாரிப்பாளர் திரு.கே. ராஜன் அவர்களுக்கு தற்போது மாலை அணிவிக்கப்பட்டுள்ளது. எல்லாரும் நல்ல கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாம். ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு இது. ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு இந்த நிகழ்வு இப்போ நடக்கிறது. இந்த திரைப்படம் வெற்றி பெற்று பல சாதனைகள் புரிய இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது இந்த திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுக நாயகனாக அறிமுகமாகும் திவாகர் அவர்களுக்கும் நம்மளுடைய வெற்றி பெற வேண்டும் என்ற இறைவனை வேண்டிக் கொண்டு நம்முடைய ஆசையை வழங்கிக் கொள்ளலாம். இயக்குனர் திரு RV உதயகுமார் அவர்கள் நம்முடைய இணைந்துள்ளார். இயக்குனர் திரு பேரரசு அவர்கள், இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா அவர்கள், சிறுபட முதலீட்டாளர் சங்க தலைவர் அன்புச்செழியன் அவர்களும் நம்முடைய இணைந்துள்ளார். தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க செயலாளர் திரு RP உதயகுமார் அவர்கள், பொருளாளர் இயக்குனர் திரு பேரரசு அவர்களும் நம்முடைய இணைந்துள்ளார்.
நம்முடைய அறிமுக நாயகன் திவாகர் அவர்கள் நம்முடைய இணைந்துள்ளார். அனு கீர்த்தி அவர்கள் இந்த இதயக்கோவில் திரைப்படத்தினுடைய கதாநாயகி அனு கீர்த்தி அவர்கள் நம்முடைய இணைந்துள்ளார். அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது நம்முடைய தயாரிப்பாளர் அவர்கள் திருக்கரங்களால். நம்மளுடைய கதாநாயகன், அறிமுக கதாநாயகன் திவாகர் அவர்களுக்கும் தற்பொழுது மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது திரு தயாரிப்பாளர் திரு கே.ராஜன் அவர்கள் திருக்கரங்களால். இப்படத்தினுடைய இயக்குனர், எழுத்து, இசை, பாடல்கள், இயக்கம் இதனை ஜீவன் மயில் அவர்கள் செய்துள்ளார். அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். தயாரிப்பாளர் திரு விஜயா ராஜேந்திரன் அவர்கள், இணை தயாரிப்பாளர் டி நவீன்குமார் அவர்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம்.
குமார் ப்ரொடியூசருக்கு மாலை போடுவாருன்னு சொல்லி.
இயக்குனர் திரு RP உதயகுமார் அவர்கள் நம்மளுடைய தயாரிப்பாளர் விஜயா ராஜேந்திரன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வார். தயாரிப்பாளர் திரு விஜயா ராஜேந்திரன் அவர்கள்,
கேமராமேன் அவர் இன்னொருத்தர் பேர் இருக்குல்ல.
ஒளிப்பதிவாளர் திரு பகவதி பாலா அவர்கள் நம்முடைய இணைந்துள்ளார். அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
கேமராமேன் பேர்.
கொள்கிறோம். நம்முடைய இதயக்கோவில் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாக இருக்கும் அறிமுக நாயகன் திவாகர் அவர்களுக்கும், அதே போல அனு கீர்த்தி அவர்கள், இந்த திரைப்படத்தின் நாயகி அனு கீர்த்தி அவர்களுக்கும்
அது பாருங்க, மூணு சால்வை.
மாலை அணிவித்தும்
இது இல்லை, இது மூணு பேருக்கு
தற்போது வாழ்த்து தெரிவிக்கப்படுகிறது.
ஒன்று மூணு சரியா போச்சு.
நம்முடைய கதாநாயகனும் கதாநாயகியும் இப்படத்தின் மூலம் பல வெற்றிகளை அடைந்து பல படங்களில் பணியாற்ற வேண்டுமாறு நம்முடைய இறைவனை தருணத்தில் வேண்டிக் கொள்ளலாம்.